Hi friends, welcome to Shanu Sowmi Cooking. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட வந்திருக்கோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா சம்மர் ஆரம்பிச்சிருச்சு இல்லையா, பயங்கரமாக வெயில் அடிக்குது. ஸோ அதான் பிள்ளைங்களுக்கு ஜூஸ் செய்யலான்ட்டு சாத்துக்குடி உரித்து வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா ப்ரெஸ்டீஜ் ஜூஸர் தான் வாங்கியிருந்தோம். இது வந்து இதோட ரேட் பார்த்திங்கன்னா 3.5 வந்துச்சு. சரி ஓகே, பாப்பாக்கெலாம் ஜூஸ் போட்டு வச்சுட்டு அவங்க தூங்கிட்டு இருக்காங்க. அவங்க தூங்கி எழுந்தோடனே குடிக்கட்டும், ஃப்ரிட்ஜில் வச்சுட்டா கூலிங்காக இருக்கும். ஸோ அதனால் ஃப்ரெஷ்ஷாக ஜூஸ் ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம் அப்படின்றதுக்காக ரெடி பண்ணிகிட்ருக்கேன்.
ஃபஸ்ட்டு இந்த ஜூஸரில் வந்து எனக்கு எப்படி ஜூஸ் போடணுன்னே தெரில, கொஞ்சம் தடுமாற்றமாக இருந்துச்சு. சரி பரவாயில்ல, நம்ம வந்து ட்ரை பண்ணலாம் அப்படின்றதுக்காக ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி ட்ரை பண்ணிகிட்ருந்தேன். ஸோ டெமோலாம் காமிச்சு தான் நாங்கள் பார்த்துட்டு தான் வாங்கிட்டு வந்தோம். இருந்தாலுமே வந்து கொஞ்சம் குழம்பிடுச்சு. சரி அப்புறம் அப்புறம் பார்த்தா ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் ஒரு தடுமாற்றமாக இருந்துச்சு. அப்புறம் போக போக பார்த்திங்கன்னா சூப்பராக ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. நான் என்ன பண்ணிட்டேன்னா முழு பழமாக உரிச்சி வந்து நான் உள்ள ஜூஸருக்குள்ளே போட்டேன். ஸோ அதான் கொஞ்சம் மிஸ்டேக் ஆகிடுச்சு. அது வந்து ரெண்டாக கட் பண்ணி போடும்போது வந்து பார்த்திங்கன்னா ஜூஸ் வந்து நமக்கு சூப்பராக ரெடி ஆகி வந்துச்சு. நாங்கள் வந்து 2 கிலோ பழத்துக்கு வந்து இது வந்து 500 ml வந்து இது அதோட இது பாக்ஸு. ஸோ அதில் வந்து 500 mlக்கு மேலே வந்துச்சு. எங்களுக்கு வந்து ஒரு 750 ml கிட்ட வந்துருச்சு. இது வந்து ஃபஸ்ட் பேட்ச் எடுத்து வச்சோம். ஸோ செகண்டில் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் ஒரு 2.5 250 ml வந்து எங்களுக்கு வந்து ஜூஸ் கிடச்சிச்சு. மொத்தம் பார்த்திங்கன்னா ஒரு 750 ml juice வந்து எங்களுக்கு கிடச்சிச்சு. கூடவே வாட்டர் மெலன் ஜூஸும் போட்டு வச்சுட்டேன். ஸோ இதெல்லாம் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டா பாப்பா எழுந்தோடனே ஏதாவது குடிப்பாங்க. ஸோ அதுக்காக அவங்களுக்கு எது பிடிக்குதோ அது குடிக்கட்டும் அப்படின்ட்டு நான் எழுந்தோடனே என்ன வேணும்னு கேட்டதுக்கு அவங்க வாட்டர் மெலன் ஜூஸ் வேணும்னு கேட்டாங்க. ஸோ அதோட நன்னாரி ஷர்பத் இருக்குது பார்த்திங்களா, அதையும் கலந்து கூடவே வந்து 2-3 ஐஸ் க்யூப்ஸும் போட்டு கொடுத்தாச்சு. சூப்பராக இருந்துச்சு. ஃப்ரெஷ்ஷாக ஜூஸ் குடிக்கும்போது அது வந்து ரொம்பவுமே நல்லா இருந்துச்சு. ஸோ அதை கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா டின்னருக்கு வந்து நான் வந்து கோதுமை தோசை ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். பாருங்கள், ஜூஸ் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்ட்டு. சரி அதுக்கப்புறம் வந்து ஜூஸ் எல்லாம் குடிச்சிட்டு நாங்கள் வந்து முதல்ல வந்து இந்த டம்ளரில் வந்து ஒரு 3/4 கப்பு வந்து நான் அரிசி மாவு எடுத்துக்கிட்டேன். அது கூடவே சம்பா கோதுமை நல்லா கழுவி வாஷ் பண்ணி காய வச்சு அரைச்சி வச்சுருந்தேன். ஸோ அந்த சம்பா கோதுமை மாவும் ப்ளஸ் வந்து அரிசி மாவும் சேர்த்து கலந்து நைட்டு வந்து டின்னருக்கு பார்த்திங்கன்னா கோதுமை மாவு தோசை தான். அது கூட பார்த்திங்கன்னா மட்டன் குழம்பும் வந்து மட்டன் சுக்கா கொஞ்சம் இருந்துச்சு. ஸோ அதை வச்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்றதுக்காக இப்போவே மாவு கரைச்சி வச்சுட்டா நைட்டு ஒரு 2 ஹவர்ஸில் நல்லா ஊறி சூப்பராக இருக்கும். ஸோ அதுக்காக தான் இது நம்ம வந்து நல்லா கரண்டி வச்சு கலக்கிறத விட விஸ்கு வச்சு கலக்கும்போது வந்து நமக்கு வந்து கட்டிப்படாமல் சூப்பராக ரெடியாகி வரும் மாவு. மாவெல்லாம் கலந்து எடுத்து வச்சாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா மதியம் வச்சு அந்த மட்டன் குழம்பு கொஞ்சம் சூடு பண்ணி வச்சிட்டோம்னா நைட்டு டின்னருக்கு வந்து சூப்பராக இருக்கும். பாருங்க, மாவு செம்மையாக வந்து கலக்கியாச்சு. ஸோ அதை எடுத்து ஓரமாக வச்சுக்கலாம். அது கூட இப்போ வந்து மட்டன் குழம்பு வந்து சூடு பண்ணி எடுத்து வச்சுக்கலாம்.
இந்த மட்டன் குழம்பு தான் மதியம் வச்சுருந்தோம். ஸோ அந்த மட்டன் குழம்போட நைட்டு வந்து கோதுமை மாவு தோசை செம்ம காம்பினேஷனாக இருக்கும், சூப்பராக இருக்கும். கூடவே வந்து மட்டன் சுக்காவும் இருக்குது. இதெல்லாம் சேர்த்து சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ ரொம்ப ஒரு ஃபுல்ஃபில்லாக இருக்கும் நம்ம சாப்பிட்றது. ஸோ இப்போ வந்து குழம்பு சூடு பண்ணிட்டா நம்ம வேலை முடிஞ்சிடும். திரும்ப ஒரு 7:30 போல் குழந்தைங்களுக்கு வந்து பிள்ளைகளுக்கு ஊற்றி கொடுத்தா அதுங்க சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் விளாண்டுட்டு தூங்கிடுவாங்க. சம்மர் டயத்தில் விளாட விடக்கூட பயமாக இருக்குது. ஏன்னா பயங்கரமாக வெயில் அடிக்குது. ஈவினிங் டயத்தில் தான் வந்து விளாட விடுறது. இப்போ நம்ம கிச்சனை ஒரு சும்மா ஒரு ஓரலாக பார்த்துடலாம். இப்போ பாருங்கள், இதான் எங்களோட கிச்சன். ரொம்ப சின்னது இது. இந்த கிச்சனு 10க்கு 10 தான். அதில் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கோம். இதுக்கு வந்து ஸ்டோர் ரூம் தனியாக இருக்குது. நான் வந்து கிச்சன் டூர் வீடியோ போடும்போது தனியாக வந்து அந்த ஸ்டோர் ரூமையும் சேர்த்து உங்களுக்கு காமிக்கிறேன். பார்த்திங்கன்னா எங்கள் சண்டே வேறையா, ஸோ அதனால் கொஞ்சம் கிச்சன் வந்து கச்சாமுச்சான்னு கிடக்கு. அதனால தான் வந்து நான் வந்து சரியாக வீடியோ எடுக்கலை. மதியம் வச்சு மட்டன் குழம்பு இருக்குது, அதை சூடு பண்ணிகிட்ருக்கோம். சண்டேனாலே மட்டன் சிக்கன் மேக்ஸிமம் நாங்கள் எடுக்க மாட்டோம். சரி, பொம்பளை பிள்ளைங்க இருக்கிறதுனால. ஸோ பொம்பளை பிள்ளைங்களுக்கு சீக்கிரமாக ஏஜ் அட்டன் பண்ணிவிடும், அதனால் கொடுக்க வேணாம்னு சொல்கிறாங்கன்ட்டு நாங்கள் சிக்கன் வந்து மேக்ஸிமம் எடுக்க மாட்டோம், அவாய்ட் பண்ணிவிடுவோம். ஃபிஷ்ஷு இல்லைன்னா மட்டன் கண்டிப்பாக எடுப்போம். பார்த்திங்கன்னா நம்ம நைட்டு இப்போ மணி 7 ஆகிடுச்சு. அதான் பாப்பாக்கெலாம் வந்து தோசை ஊற்றி ரெடி பண்ணி கொடுத்தாச்சு. மட்டன் குழம்பு ப்ளஸ் மட்டன் சுக்கா, இதுதான் எங்களோட டின்னரு. இப்போ எங்கள் வீட்டை பார்க்கலாமா? இது எங்கள் குட்டி பாப்பா வந்து வீடு எடுத்து வச்சுருந்தா. அவள் அதை பாருங்கள், இதை தான் அவள் வந்து ஷூட் பண்ணி வச்சுருந்தா. சரி, அந்த கிளிப்பிங்ஸையும் உங்களோட ஷேர் பண்ணலான்றதுக்காக தான் நான் போட்டிருந்தேன். பாருங்கள், சூப்பராக எடுத்திருக்கா பாருங்கள். அவள் ஏதாவது பண்ணிக்கிட்டே இருப்பாள். நல்லா நல்லா எடுத்துகிட்டு இருந்தா. சரி, இந்த கிளிப்பிங்கும் தான் இன்றைக்கி வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.